ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாநில அரசின் உரிமைகளில் தொடர்ந்து தலையீடு செய்து கொண்டிருக்கிற சமூக நீதி கோட்பாட்டின் அடிப்படையில் உருவாக்கப்பட்ட வலுவான தமிழகத்தின் உயர்கல்வி கட்டமைப்பை பாதிக்கும் ஒன்றிய அரசின் நடவடிக்கை கடுமையாக எதிர்த்து அரசின் சார்பில் கொண்டு வரப்பட்டிருக்கக்கூடிய இந்த தனி தீர்மானத்திற்கு இங்கு மாமன்ற உறுப்பினர்கள் மாண்புமிகு திரு ஜெகன்மூர்த்தி அவர்கள், திரு வேல்முருகன் அவர்கள், திரு ஈஸ்வரன் அவர்கள், திரு அப்துல் சமத் அவர்கள், டாக்டர் சதன் திருமலைக்குமார் அவர்கள், திரு மாரிமுத்து, திரு சின்னதுரை அவர்கள், திரு முகமது ஷா நவாஸ் அவர்கள், திரு Nainar Nagendran அவர்கள் பட்டும் படாமல் பேசிவிட்டு வெளிநடப்பு செய்துவிட்டு மீண்டும் வந்து உள்ளே உட்கார்ந்து மறுபடியும் போய்விட்டார், என்னென்று தெரியல. அதேபோல் மதிப்புக்குரிய மாண்புமிகு உறுப்பினர் திரு GK மணி அவர்கள், மாண்புமிகு உறுப்பினர் திரு ராஜேஷ்குமார் அவர்கள், மாண்புமிகு அக்ரி SS Krishnamurthy அவர்கள், மாண்புமிகு திரு CVM MP Ezhilarasan அவர்கள் மற்றும் மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சர் ஆகியோர் தங்களுடைய கருத்துக்களை அழுத்தமாக ஆணித்தரமாக அரசின தீர்மானத்திற்கு வலு சேர்க்கக்கூடிய வகையில் இங்கே பல்வேறு கருத்துக்களை எடுத்து வைத்திருக்கிறார்கள். அதற்காக என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே நேரத்தில் அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த தனி தீர்மானத்தை ஒருமனதாக நிறைவேற்றி தர வேண்டும் என்று பேரவைத் தலைவர் வாயிலாக நான் கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் தீர்மானம் பேரவையின் முடிவுக்கு விடப்படுகிறது. ஏற்போர் ஆம் என்க, மறுப்போர் இல்லை என்க. மறுப்போரே இல்லை என்று கருதுகிறேன். மறுப்போரே இல்லை. தீர்மானம் ஒருமனதாக நிறைவேறியது.